கபிலதேவநாயனார் அருளிச் செய்த மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை பாடல் 02. கைக்கும் பிணியொடு காலன் தலைப்படும் ஏழ்வையினில் ஏய்க்கும் கவலை கிடைந்தடைந்தேன். வெம்மை நாவலைக்கும் பைக்கும் அறவரையான் தந்த பாய்மதயானை பத்து திக்கும் பணிநுதல் கண் திருவாளன் திருவடியே. இதன் பொருள், வெறுக்கும் நோயோடு யமன் முயற்சிக்கும் சமயத்தில் குறைக்கும் கவலைக்கும் தளர்ந்திருந்தேன். வெம்மை நாவலைக்கும் படம் எடுத்து ஆடுகின்ற பாம்பை இடையில் கட்டியுள்ள சிவபெருமான் பெற்ற பாய்மத யானையாகிய விநாயகக் கடவுள் அந்த நெற்றிக்கண்ணையுடைய திருவாளன் திருவடிகளை பணிவாயாக. விநாயகப் பெருமான் திருவடிகளை வணங்கினால் துன்பம் இரா என்கின்றார்.